Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க உயர் நீதிமன்றத்திடம் ட்ரம்ப் முன்வைத்துள்ள கோரிக்கை. இரண்டாயிரத்து இருநூறாக அதிகரித்த பலி எண்ணிக்கை, கொத்து கொத்தாக மீட்கப்படும் சடலங்கள். அமெரிக்கா ஜப்பான் இடையே வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட ட்ரம்ப். கனடாவில் சொந்த தங்கை உட்பட ஏழு பேரை கத்தியால் குத்திய நபர். நேபாளத்தில் இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களுக்கு தடை. ஈரானின் அதிரடி தாக்குதல்களால் இருபத்தி ஒன்று இஸ்ரேலிய தளங்கள் அழிப்பு. ஈரான் வெளியுறவு அமைச்சர் கமாஸ் பிரதிநிதிகளுடன் முக்கிய பேச்சுவார்த்தை. முதல் பயணத்தை முடித்த பின் சொகுசு கப்பலுக்கு ஏற்பட்ட கதி. இஸ்ரேல் அணு உலைக்கு ஆபத்து. உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தை, பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் அளிக்கும் ரஷ்யா. தொடர்பென விரிவான செய்திகள். அவசர கால சட்டமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழின் கீழ் பின்பற்றப்பட்ட வரிகளை பாதுகாக்கும் மனுவை விரைவாக விசாரிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் அமெரிக்க உயர் நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டது. குடியரசுக் கட்சி தலைவரின் பொருளாதார மற்றும் வர்த்தக நிகழ்ச்சி நிரலில் மையமாக இருந்த பெரும்பாலான வரிகளை கீழ் நீதிமன்றம் செல்லாதது ஆக்கியதை தொடர்ந்து இது முன்வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அவசர பொருளாதார அதிகார சட்டம் எனப்படும் சட்டத்தை செயல்படுத்துவதில் ஜனாதிபதி தனது அதிகாரத்தை மீறியதாகவும் இது ட்ரம்பின் இரண்டாவது பதவி காலத்தில் ஒரு முக்கிய முன்னுரிமையை குறைத்ததாகவும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று கூட்டாட்சி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நீதித்துறை மேல்முறையீடு செய்தது. செப்டம்பர் பத்துக்குள் வழக்கை எடுத்து நவம்பரில் வாதங்களை நடத்தலாமா என்பதை முடிவு செய்வதன் மூலம் அதன் மறு ஆய்வை விரைவுபடுத்த நிர்வாகம் நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டது. நீதிமன்றத்தின் புதிய பதவிக்காலம் அக்டோபர் ஆறாம் தேதி தொடங்குகிறது. கடந்த வாரம் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பாரிய நில அதிர்வினால் அழிக்கப்பட்ட வீடுகளில் இருந்து நூற்றுக்கணக்கான உடலங்கள் தொடர்ந்து மீட்கப்பட்டு வருகின்றன. இதனால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளதாக அரசாங்க பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மலைப்பகுதிகள் மற்றும் தொலைதூர கிழக்கின் பல மாகாணங்களில் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான நில அதிர்வு ஏற்பட்டது. இதன்போது பல கிராமங்கள் தரைமட்டமாகின.
இந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் தாலிபான் அரசாங்கத்திடம் அவசரகால மீட்பு முயற்சிகளுக்காக ஒரு லட்சம் டாலர்கள் மாத்திரமே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சர்வதேச உதவிகளை தாலிபான் அரசாங்கம் கோரியுள்ளது. அமெரிக்கா ஜப்பான் இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டதை அடுத்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் ஜப்பான் பொருட்களுக்கு பதினைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை அமெரிக்கா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு துறைசார் சிறப்பு சலுகைகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ட்ரம்ப் கூறுகையில், இது அமெரிக்கா மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக உறவின் புதிய அத்தியாயம் என்றார். வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கையில், இந்த ஒப்பந்தத்தின்படி அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து ஜப்பான் பொருட்களுக்கும் அமெரிக்கா பதினைந்து சதவீத அடிப்படையில் வரி விதிக்கும். தேசிய நலன்களை அடிப்படையாக கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி அமெரிக்காவில் ஐநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் முதலீடுகளை செய்ய ஜப்பான் உறுதியளித்துள்ளது. இது அமெரிக்க வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத ஒப்பந்தமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவில் ஒருவர் தன் சொந்த தங்கை உட்பட ஏழு பேரை கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடியுள்ளார். கனடாவின் வின்னிபெக்கில் உள்ள கோலோ வாட்டர் ஃபர்ஸ்ட் நேஷன் என்னும் பூர்வ குடியினர் வாழும் பகுதியில் நேற்று அதிகாலை ட்ரையோன் சிம்ராட் எனும் நபர்தான் சொந்த தங்கை உட்பட சிலரை கத்தியால் குத்தியுள்ளார். அவர் கத்தியால் குத்தியதில் பதினெட்டு வயது பெண்ணான அவரது தங்கை உயிரிழந்துவிட்டார். ஏழு பேர் காயமடைந்துள்ள நிலையில் அவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கிடையில் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடிய நபர் இதற்கிடையில் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடிய நபரின் கார் தகவல் அறிந்து சம்பவ இடம் நோக்கி வந்து கொண்டிருந்த போலீசாரின் கார் மீது பயங்கரமாக மோதியுள்ளது. அந்த விபத்தில் கார் அந்த விபத்தில் அந்த நபர் உயிரிழந்துவிட்டார். விபத்தில் காயமடைந்த பெண் போலீசார் ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலுக்கு என்ன காரணம் என போலீசார் தெரிவிக்காத நிலையில் இப்போதைக்கு பொதுமக்களுக்கு ஆபத்து எதுவும் இல்லை என்று மட்டும் கூறியுள்ளார்கள். நேபாளத்தில் இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களுக்கு அந்நாட்டு அரசு தடை விதித்து உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேபாளத்தில் உள்நாட்டு விதிமுறைகளின்படி பதிவு செய்ய தவறியதற்காக பேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டா மற்றும் யூடியூப் போன்ற முக்கிய சமூக வலைதளங்களுக்கு அந்நாட்டு அரசு தடை விதித்துள்ளது. இதனை நேபாள தகவல் தொடர்பு மற்றும் தகவல் துறை அமைச்சர் பிரிட்வி சுப்பா குருங் உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் தங்கள் நிறுவனங்களை பதிவு செய்து உள்ளூர் தொடர்பு அதிகாரியை நியமிக்க வேண்டும் என பலமுறை சமூக வலைதளங்களுக்கு அரசு அறிவித்திருந்தும் இதற்கு சமூக வலைதள நிறுவனங்கள் எந்த பதிவிலும் அளிக்காத நிலையில் நேற்று இருபத்தி ஆறு சமூக வலைதளங்களுக்கான தடை உத்தரவு அமலுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிக்டாக் மற்றும் வைபர் உள்ளிட்ட ஐந்து சமூக வலைதளங்கள் அரசின் விதிமுறைகளை பின்பற்றி பதிவு செய்துள்ளதால் அவை தொடர்ந்து நேபாளத்தில் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு வாரங்களுக்கு முன்பு நேபாளத்தின் உயர்நீதிமன்றம் அனைத்து சமூக ஊடக தளங்களும் உள்நாட்டு அல்லது வெளிநாட்டு அதிகாரியிடம் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பு அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய பனிரெண்டு நாள் போரின் போது இஸ்ரேலிய ஆட்சியின் இருபத்தி ஒரு மூலோபாய தளங்களை ஈரான் அழித்ததாகவும் இப்போது ஒரு மீட்டருக்கும் குறைவான துல்லியத்துடன் ஒரு துல்லியமான இலக்கு வங்கியை நிறைவு செய்துள்ளதாகவும் ஈரானின் பாசிஜ் அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். பிரிகேடியர் ஜெனரல் கோலம் ரேசா சுலைமானி கூறுகையில், எதிரி பனிரெண்டு நாள் போரை நடத்திய அதே நேரத்தில் பிரிவினைவாத குழுக்களை தூண்டி இஸ்லாமிய குடியரசை உள்ளேயும் வெளியேயும் ஒரே நேரத்தில் அழுத்தம் கொடுத்தார். ஆனால் அவர்களின் திட்டம் தோல்வியடைந்தது. இந்த பனிரெண்டு நாட்களில் சியோனிச ஆட்சியின் இருபத்தி ஒன்று முக்கிய மற்றும் மூலோபாய தளங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. மேலும் புதிய ஏவுகணைகளை நம்பியதன் மூலம் ஒரு மீட்டருக்கும் குறைவான துல்லியத்துடன் எங்கள் இலக்கு கரையை முடிக்க முடிந்தது. இன்று அவற்றின் பலவீனங்களை நாங்கள் முழுமையாக அறிவோம். மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களின் ஒவ்வொரு சதுர மீட்டரிலும் என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம் என்று அவர் கூறினார். மீண்டும் ஏதேனும் ஆக்கிரமிப்பு நடந்தால் ஈரான் சியோனிஸ்டுகளை மட்டுமல்ல அவர்களின் ஆதரவாளர்களையும் பொறுப்பாக்க வேண்டுமென்று அவர் எச்சரித்தார். சமீபத்திய போரில் எத்தனை நாடுகள் இஸ்ரேலை பாதுகாப்பதில் பங்கேற்றன? எத்தனை ஆயிரம் டன் குண்டுகள் மற்றும் வெடிபொருட்களை அவர்கள் சியோனிச ஆட்சிக்கு ஒரு பாதுகாப்பற்ற நாட்டின் மீது வீச கொடுத்தனர் என்பதை விசாரிக்கவும் இந்த முறை நிலைமைகள் வித்தியாசமாக இருக்கும் என்று அவர் மேலும் கூறினார். தோஹாவில் கமாஸ் தலைவர்களுடனான சந்திப்பில் ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிற்கு எதிரான பாலஸ்தீன மக்களின் எதிர்ப்பை ஆதரிப்பதில் தெஹ்ரானின் கொள்கை ரீதியான நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினார். சியோனிச ஆட்சியின் முன்னோடியில்லாத குற்றங்களை எதிர்கொள்வதில் பாலஸ்தீன மக்களின் புகழ்பெற்ற மீள்தன்மையை ஈரானின் வெளியுறவு அமைச்சர் பாராட்டினார். மேலும் பாலஸ்தீன மக்களின் எதிர்ப்பை ஆதரிப்பதில் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் கொள்கை ரீதியான நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். காசா பகுதியில் உள்ள கமாஸ் இயக்கத்தின் தலைவரும் அரசியல் குழுவின் உறுப்பினருமான கலீல் அல் கையா ஹமாஸின் தலைமைத்துவ குழு மற்றும் அரசியல் குழுவின் பல உறுப்பினர்களுடன் காசா பகுதியில் சமீபத்திய அரசியல் மற்றும் கள முன்னேற்றங்கள், சியோனிச ஆட்சியின் இனப்படுகொலையின் தொடர்ச்சி மற்றும் ஆட்சியின் குற்றங்களை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகள் மற்றும் கைதிகள் பரிமாற்றங்களை நிவர்த்தி செய்வதற்கான முயற்சிகள் குறித்தும் விவாதிக்க தோஹாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள அப்பாஸ் அராக்சி சந்தித்துள்ளார். சியோனிச ஆட்சியின் முன்னோடியில்லாத குற்றங்களுக்கு எதிராக பாலஸ்தீன மக்களின் புகழ்பெற்ற மீள்தன்மையை ஈரானின் வெளியுறவு அமைச்சர் பாராட்டிய அதே வேளையில் பாலஸ்தீன மக்களின் உரிமைகள் முழுமையாக உணரப்படும் வரை ஆக்கிரமிப்புக்கு எதிரான பாலஸ்தீன தேசத்தின் சட்டப்பூர்வமான மற்றும் சட்டப்பூர்வமான எதிர்ப்பை ஆதரிப்பதில் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் கொள்கை ரீதியான நிலைப்பாட்டையும் வலியுறுத்தினார். அத்துடன் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக எப்பொழுதும் ஹமாஸுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் ஈரான் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் மீண்டும் எந்த ஒரு ஆக்கிரமிப்பு ஏற்பட்டாலும் அதற்கான பதிலடி தாக்குதல்களை ஈரான் சியோனிஸ்டுகளுக்கு வழங்கும் என்று ஈரான் வலியுறுத்தியுள்ளது. துருக்கியில் பிரபல சுற்றுலா தலமான ஜோங்குல்டக் கடற்கரையில் டோல்ஸ் வென்டோ போன்ற என்ற கப்பல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்கப்பட்ட இருபத்தி நான்கு மீட்டர் நீளமுள்ள கப்பல் தனது முதல் பயணத்தை மேற்கொண்ட அடுத்த பதினைந்து நிமிடங்களில் கடலில் கவிழ்ந்தது. படகில் இருந்த படகு உரிமையாளர், கேப்டன் மற்றும் இரு பணியாளர்கள் கடலில் குதித்து உயிர் தப்பினர். படகு கவிழ்ந்ததற்கான காரணம் தெரியவில்லை என்றும் ஒருவேளை கப்பலின் நிலைத்தன்மையில் சிக்கல் ஏற்பட்டு கப்பல் கவிழ்ந்திருக்கலாம் எனவும் கடலோர காவல் படையினர் தெரிவித்தனர். இஸ்ரேல் அணு உலைக்கு ஆபத்து உள்ளதால் அதன் பாதுகாப்புக்கு புதிய கட்டிடம் ஒன்றை இஸ்ரேல் நிறுவி வருகின்றது. ஈரானின் அணு உலைகளை இஸ்ரேல் தாக்கினால் அதற்கு பதிலாக ஈரானும் இஸ்ரேலின் அணு உலையை தாக்கக்கூடும் என்ற பதட்டம் நிலவுவதால் இஸ்ரேல் இப்பொழுதும் அதன் பாதுகாப்பை பலப்படுத்தி வருகிறது. அதனால் இப்பொழுது இஸ்ரேல் ஈரான் அதிபதற்றத்தில் உறைந்துள்ளனர். எப்பொழுதும் எதுவும் நடக்கலாம் என்கின்ற நிலை இஸ்ரேல் முழுவதும் காணப்படுகின்றது. ஜூத ராணுவம் பல நாடுகள் மீது நடத்தி வரும் தாக்குதலுக்கு பதிலடி அதிரடியாகவே ஈரான் வழங்க தயாராகி வருவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இம்முறை போர் ஆரம்பித்தால் இஸ்ரேல் பாராளுமன்றம் உள்ளிட்டவைகள் அதிதீவிர தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடும் என்ற நிலை காணப்படுகின்றது. இதனால் இஸ்ரேல் ராணுவம் பல மாற்று நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எந்த நேரத்திலும் எந்தவிதமான தாக்குதல்களும் இஸ்ரேலுக்கு ஈரான் தரக்கூடும் என்று அச்சப்படுகிறது. உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. அமைதி பேச்சுவார்த்தையை ரஷ்யா தொடர்ந்து தட்டி கழித்து வந்த நிலையில் உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைகளை நடத்த தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார். அது மட்டுமின்றி உக்ரைன் பிரதிநிதிகளுக்கு முழு பாதுகாப்பு உத்தரவாதங்களையும் அளிக்க முன்வருவதாக தெரிவித்துள்ளார். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வருகின்றன. குறிப்பாக அமைதிக்கான நோபல் விருதை பெற விரும்பும் அமெரிக்க அதிபர் டிரம்பும் தொடர்ந்து தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றார். இருப்பினும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை புதின் தொடர்ந்து தட்டி கழித்து வந்தார். போருக்கு பிறகு உக்ரைனுக்கு நிலம், கடல் மற்றும் வான்வழியில் ஒரு சர்வதேச படையின் மூலம் பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்க இருபத்தி ஆறு நாடுகள் உறுதியளித்துள்ளதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் புதன்கிழமையில் கூறிய நிலையில் தற்போது புடினின் அறிவிப்பு வெளியாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.